மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எழுத்தாளர் சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் மாண்புறு மங்கையே, மங்கை 21. பிரிவு 326 பியின் கீழ் ஆசிட் அடித்த குற்றத்திற்காக முத்துவிற்கும் மாரிக்கும் செல்லாவிற்கும் ஆசிட் அடிக்கச் சொல்லி தூண்டியதற்காக வதனாவிற்கும் 7 ஆண்டு சிறை தண்டனையும், பின் பாதிக்கப்பட்ட கலைச்சுடருக்கு இழப்பீடு 3 அல்லது 5 லட்சம் தரும்படி நீதிபதி தீர்ப்பு வழங்கியவர் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்றொரு குற்றவாளியை கண்டுபிடிக்குமாறு உத்தரவிட்டார். குற்றவாளிகள் குற்றங்களை ஒப்புக்கொள்ள உடனே அவர்களுக்கு தீர்ப்பு கிடைத்தது. கதிர், கார்த்திக், கலைச்சுடர் மூவரும் வெளியே வந்தனர். குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்ததை எண்ணி மகிழ்வதா, இல்லை அவர்கள் செய்த துரோகத்தை எண்ணி வருந்துவதா என்று தெரியவில்லை. எத்தனை தண்டனைகள் கிடைத்தும் இன்னும் பெண்ணுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் மட்டும் குறைந்த பாடே இல்லை. தண்டனைகள் கடுமையாகும் வரை தப்புகள் குறைய போவதில்லை. ஆசிட் வீச்சுகளை தடுக்க ஆசிட் விற்பனையாளர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் போட வேண்டும். தகுந்த ஆவணங்கள் சமர்ப்பித்த பின்னே அமிலத்தை விற்பனை செய்ய வேண்டும். பணம் பாதாளம் வரை பாயும்போது சட்டங்களின் கடுமையும் குறைய குற்றங்கள் மட்டும் கூடிக்கொண்டே போனது. வெளியே குற்றவாளிகளை அழைத்து வந்தனர். சுடருக்கு அவர்கள் யாரையும் பார்க்க துளி கூட விருப்பமில்லை. ஆனால் முத்துவும் வதனாவும் அவளை குற்ற உணர்வோடு பார்த்தனர். முத்துவின் அக்கா ரேவதியும் நாகராஜனும் அழுது கொண்டே நின்றனர். ரித்திக்கும் தான். மிலானிடம் ஒரு நிமிடம் என்ற ரேவதி தன் தம்பியை அழைத்து கொண்டு சுடரிடம் வந்தாள். சுடர் இருவரையும் நேர்கொண்டு பார்த்தாள். அவள் சிதைந்த முகத்தை பார்த்து மேலும் அழுதார் ரேவதி. அவள் முன் கையெடுத்து கும்பிட்டவர், உங்களோட இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணம். இந்த உடம்பு இப்போ உயிரோடு இருக்க உங்க முகம்தான் வெலன்னு நினைக்கும் போது இந்த உடம்பு ஏன் இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் செத்துட்டு இருக்கமா. எங்களை மன்னிச்சிடுமா. என் தம்பி திருந்திட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷம் நிலைக்கு கூட இல்லை. என் தம்பியோட இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிட்டேம்மா என்றிட, நீங்க ஒரு காரணம் இல்லை. இவரோட இந்த நிலைக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தான் காரணம். அண்ணையா அவருக்கு இல்லைனாலும் அக்காவாது இருந்திருக்கலாம். ஆனா நீங்க உங்க வாழ்க்கை முக்கியம்னு இருந்துட்டீங்க. இப்ப கூட உங்க மேலுள்ள பாசத்துல என் முகத்தை சிதைச்சிருக்கார். ஆனா நீங்க அந்த அளவுக்கு அவருக்கு பாசத்தை காட்டுனீங்களா? முதல் தடவை அவர் தப்பு பண்ணின போதே நீங்க எடுத்து சொல்லி திருத்தி இருக்கலாம். ஆனா நீங்க வீட்டை விட்டு துரத்துனதுனால அவர் என்ன செய்வார்? நீங்க ஆதரவு கொடுக்காம போனதாலதான் இப்போ ஜெயிலுக்கு போக போறார். இவரோட சேர்த்து ஏன் வாழ்க்கையும் சேர்த்து அழிச்சிட்டீங்க.
உங்க மன்னிப்பும் எந்த கண்ணீரும் எனக்கு தேவையில்லை. இவர் தண்டனை முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமாவது அவரை பாத்துக்கங்க. அதுவே உங்க அப்பா அம்மாவுக்கு செய்யற கடமை என்றவள் தன் முன்னே தலை குனிந்து நிற்கும் முத்துவைக் கண்டு, முதல் வாய்ப்பு தான் தவற விட்டீங்க. இப்போ கிடைச்சிருக்க வாய்ப்பையாவது சரியா பயன்படுத்திக்கோங்க. 7 வருஷத்துக்கு அப்புறம் உங்களை மனுஷனா பார்க்கணும்னு நினைக்கிறேன் என்றாள். இனி என்னால யாரும் கஷ்டப்பட்டதா இருக்காதுங்க. என்னை மனுஷனா மதிச்சு பேசினதே போதுங்க. அடுத்த முறை உங்களை பார்க்க நேர்ந்தால் மனுஷனா இருப்பேங்க என்று கையெடுத்து கும்பிட்டவன் அங்கிருந்து சென்றான். தனக்காக பேசிய சந்தோஷத்தோடு. வதனா சுடர் என்று அழைக்க கையெடுத்து தடுத்தாள். என்னால அவங்க பண்ண தப்ப கூட மன்னிக்க முடியும். ஏன்னா அவங்க எனக்கு துரோகம் பண்ணல, கொடுத்த காசுக்கு வேலை பார்த்திருக்காங்க. ஆனா நீ துரோகம் பண்ணியிருக்க. முதுகுல தட்டி கொடுத்து குத்திட்டடி. உன்னை நினைக்க நினைக்க வலிக்குதுடி. இங்க தன் நெஞ்சை தொட்டு காட்டினாள். உனக்கு துரோகம் பண்ணிட்டு நான் மட்டும் என்னடி அனுபவிக்கிறேன்? யாரும் இல்லாத எனக்கு எல்லாமுமா இருந்த வண்டி என் புருஷன். என் குழந்தை போனதுக்கு அப்புறம் நீ மட்டும் போதும்னு சொன்னவன் எல்லாம் என் தப்பு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள மற்றவங்களை கொண்டு வர்றது எவ்வளவு பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் புருஷன் மேலுள்ள அன்புல எதுவுமே கண்ணுக்கு தெரியல. தங்கச்சா நினைச்ச உன் வாழ்க்கைய கூட அழிச்சிட்டேன். அவன் மேலுள்ள காதல் என்ன அப்படி செய்ய வச்சது? நியாயம் சொல்லி என் தப்ப சரின்னு சொல்ல நினைக்கல. எனக்குன்னு இருக்க புருஷனை தக்க வைக்க உனக்கு துரோகம் பண்ணிட்டேன். என்னைக்காவது என்ன மன்னிக்கணும்னு நினைச்ச மன்னிச்சிருடி. இதை தவிர உன்கிட்ட நான் கேட்கல. கையெடுத்து கும்பிட்டவாறு கேட்டாள். என்னையும் மன்னிச்சிடு சுடர். அன்பான மனைவி இருந்தும் மனம் தறிக்கிட்ட அலைஞ்சு தங்கையா பார்க்க வேண்டிய உன்னைய தாரமா நினைச்சது பெரிய தப்பு. அதுக்கு தண்டனை தான் நானும் வதனாவும் அனுபவிக்க போறோம். அவளை பிரியணும்னு நினைச்சதுக்கு கடவுள் எங்களை பிரிச்சு பெரும் துயரத்துல ஆழ்த்து போறாரு. எனக்காக ஏன் அன்புக்காக அதை காப்பாத்திக்க இவ்வளவு தூரம் துணிஞ்சிருக்கான்னு நினைச்சு என்னால வேதனை மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அவளை அப்படி செய்ய தூண்டினது நான் தான். எங்க ரெண்டு பேரால பாதிக்கப்பட்டது நீதான். எதை செய்தாலும் அது நாங்க செஞ்ச பாவத்துக்கு ஈடு செய்ய முடியாது. உன் மன்னிப்பு ஒண்ணுக்காக எங்க ஆயுச முழுக்க காத்திருக்கோம் என்று அவனும் கையெடுத்து கும்பிட்டான். தப்பை உணர்ந்து திருந்தி மன்னிப்பு கேட்டு நிற்பவர்களை மேலும் வருந்த அவள் நினைக்கவில்லை. பெருமூச்சை இழுத்து விட்டவள், இதுக்கு மேல உங்களை எந்த வார்த்தையும் சொல்லி நோக்கடிக்க விரும்பல. ஏற்கனவே நீங்க வேதனையில தான் இருக்கீங்க. மேலும் கஷ்டப்படுத்த விரும்பல. நீங்க ரெண்டு பேரும் சூழ்நிலையால மாறினவங்க. நீங்களே தப்ப உணர்ந்து திருந்தினதுக்கு அப்புறம் நான் சொல்ல என்ன இருக்கு? அவங்க தண்டனை முடிஞ்சு வெளியே வரும்போது அவங்க எதிர்கொள்ற உலகம் வேறாதான் இருக்கும். அந்த நேரம்தான் நீங்க அவங்க கூட இருக்கணும். இந்த சமூகம் அவங்கள தப்பா பார்க்கும், கடைஞ்சல் சொல்லி ஏசும். அதை அவங்க தாங்க நீங்க தான் துணையா இருக்கணும் பெயரை சம்பாதிக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல. ஆனா அதை அழிக்க ஒரு தப்பு போதும். மீண்டும் அந்த பெயரை சம்பாதிக்க ஒரு யுகமே தேவைப்படலாம். எல்லாமே நமக்கு அனுபவ பாடம்தான். அவங்க வெளியே வந்ததும் ஒரு குழந்தையை தத்தெடுத்து சந்தோஷமா வாழுங்க என்று அவ்விடம் விட்டு நகர, ஒரு புறம் தந்தை, மறுபுறம் தன்னவன் என அவளை சூழ்ந்தவர்கள் கண்ணில் பெருமை மிக்க பார்த்தனர். இதர வேலைகளை முடித்து அவர்கள் மூவரையும் சிறையில் அடைத்தனர். இங்கோ மூவரும் வீடு திரும்ப வாசலில் அவர்களை வரவேற்றது ரோகிணியின் காட்டு கத்தல்தான். ஆரஞ்சு அம்மாள் கல்யாண பேச்சை எடுத்த அன்று இரவே கதிர் ரோகிணியை அழைக்க ஃப்ளைட் புக் செய்து காலையில் ரோகிணியும் கனிஷ்காவும் வந்துவிட்டனர். வீட்டில் தெய்வானை, மதி, ஆரஞ்சு அம்மாள் மட்டும் இருக்க, எங்க அவங்க? ரோகிணியின் கேள்விக்கு தெய்வானை உளறி வைக்க, இதோ வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார். பாவம், மத்த மூவரும் கன்னத்தில் கை வைத்து வேடிக்கை பார்த்தனர். ரோகிணியின் சத்தத்தை கேட்டு மூவரும் எச்சிலை விழுங்க வெடவெடத்து போனார்கள். ஐயோ மாமா, எங்க அம்மாக்கு உண்மை தெரிஞ்சு ருத்ர தாண்டவம் ஆடுதுன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம உள்ள போனோம் கண்டிப்பா 3 பேரும் பலிதான் என்றான் உள்ளே எட்டி பார்த்தவாறே. அதுக்குன்னு கொஞ்ச நேரம் கழிச்சா மாப்பிள்ள போக முடியும். எப்ப போனா என்ன, பலியாகிறது உறுதி. வாங்க மாப்பிள்ள உள்ள போலாம் என்று அழைக்க, நான் வரல மாமா, நீங்க போய் முதல்ல உங்க தங்கச்சிய சமாதானம் பண்ணுங்க மாமா, அப்புறம் நாங்க வரோம். வா டார்லிங் போலாம். அவளை அழைக்க, யோ மாமா, எங்க அப்பாவை மாட்டி விட்டு நீ தப்பிக்க பாக்கறியா? ஒழுங்கா உள்ளவா என்றாள் அவனது சட்டை காலரை பற்றி. அடியே, நான் ஏண்டி தப்பிக்கணும்? அம்மா கிட்ட விஷயத்த மறைச்சது நீங்க தான். நீங்க தான் அவங்க பேச்ச கேட்கணும், நான் இல்ல என்று ஜகா வாங்க, ஹலோ மிஸ்டர் கார்த்திக், இங்க வந்து 10 நாள் தங்கி அத்தை கிட்ட உண்மையை மறைச்சு எங்க கூட சேர்ந்து நீங்களும் குற்றத்துல பார்ட்னர் ஆயிட்டீங்க. சோ உங்களுக்கும் தண்டனை இருக்கு, உள்ள வரீங்களா? காலரை பிடித்து இழுத்து வந்தாள். உள்ளே மூவரும் நுழைய ரோகிணியின் கோபம் நிறைந்த வதனம் அவர்களை ஐயம் கொள்ள வைத்தது. அதே நேரம் வேல்முருகனின் இறப்பு செய்தியை கேட்டு மிலானி அதிர்ந்து விட்டாள். மங்கை 22. காலையில் 9 மணியளவில் கனிஷ்காவும் ரோகிணியும் சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளம்பியவர்கள் காலை 10 மணி வாக்கில் மதுரை விமான நிலையத்திற்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்து ஆட்டோவில் 10:30 போல சுடர் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர் இருவரும். கதிர், கார்த்திக், சுடர் மூவரும் 9:30 மணிக்கே நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தனர். வீட்டில் தெய்வானை, மதி, ஆரஞ்சம்மாள் மட்டுமே இருந்தனர். தெய்வான, தெய்வான, அம்மா, சுடர் என அழைத்தபடியே ரோகிணியும் அவருடன் கனிஷ்காவும் உள்ளே நுழைந்தனர். உள்ளிருந்து தெய்வானை வர ரோகிணியையும் தன் மருமகளையும் கண்டு பெரிதாய் விழிகளை விரித்து அவர்களை நோக்கி வந்தார். ரோகிணி, எப்படி இருக்க? மருமகளே, நீ எப்படி இருக்க? அவள் முகம் வழித்து கொஞ்சினார். அத்த, மதி என அழைத்தவாறே இருவரையும் உள்ளே அழைத்து வந்தார். நாங்க நல்லா இருக்கோம் தெய்வான, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாக்டவுனுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் பார்த்தது, எவ்வளவு நாள் ஆச்சு இந்த கொரோனா வந்து எல்லாரையும் ஒரு வழி ஆக்கிருச்சு என்று சலித்து கொண்டார். அதான் உன்னை இங்க வான்னு கூப்பிட்டோம். நீ தான் ரொம்ப யோசிச்சு வரவே இல்லை. நீயும் இங்கே இருந்திருக்கலாம். கார்த்திக்கும் சிங்கப்பூர்ல மாட்டிக்கிட்டான். நீங்க அங்க தனியா என்ன கஷ்டப்படுவீங்களோன்னு ஒரு பக்கம் கவலை வேற. எப்படியோ வீட்டில் அடைக்காம கொஞ்சம் தளர்வு போட்டானுங்களே, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா மனுஷங்க முகத்தையே பார்க்க முடியுது ரோகிணி என்று அவரும் பெருமூச்சு இழுத்து விட்டார். அப்போது ஆரஞ்சு அம்மாளும் வர அவரிடமும் குசலம் விசாரித்தனர் இருவரும். வீட்டுல நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? எங்க என் மருமக சுடர காணோம் என வீட்டை சுத்தி பார்க்க, என்னரோ உனக்கு உன் மருமக மட்டும்தான் மருமகளா, நான் இல்லையா? வந்ததுல இருந்து உன் வாயில தெய்வான அம்மா சுடர்னுதான் வந்திருக்கு. மதின்னு வாய் நிறைய கூப்பிட்டியா நீ? நானும் நீ கூப்பிடுவேன்னு ஆசையா அத்தனை ஓடி வரலான்னு பார்த்தா நீ என்னை கூப்பிடவே இல்ல. இந்த வீட்டில தான் என்னை மதிக்கலனா நீயும் கூட வா என முகத்தை சுருக்கி கோபம் கொள்ள, அச்சச்சோ அப்படியெல்லாம் இல்லை என் தங்கமே, நீ தான் எங்க வீட்டு கடைக்குட்டி மருமக, செல்லக்குட்டி மருமக, மன்னிச்சிருடா என் செல்ல மருமகளே, வேணும்னா நீ உள்ள போடா, அத்தை ஒன்னா ஆசையா என் செல்ல மருமகளேன்னு கூப்பிடுறேன், நீயும் ஆசையா ஓடி வருவ என கிண்டல் செய்ய முகத்தை சுருக்கி கோபமாக ரோகிணியை முறைத்தாள் மதி. கனிஷ்காவோ இதழ் மடித்து சிரிக்க தெய்வானையும் ஆரஞ்சம்மாளும் மதியின் வதனத்தைக் கண்டு சிரிப்பை அடக்க முயன்றனர். என்னரோ நீ கூடவா எனவும், அப்படியெல்லாம் இல்லடா, நீ செல்லம். அவள் பண்ணு கன்னத்தில் முத்தம் வைக்க, குஷ்கா எப்படி இருக்க? அவளை வம்பிழுத்தவாறே நலம் விசாரிக்க, அடியே என் பேரை ஒழுங்கா கூப்பிடுறீ குண்டச்சி. அவள் கூறிய பெயரை கேட்டு பல்லை கடித்தாள் கனிஷ்கா. முடியாதடி குஷ்கா, சொல்லு எப்படி இருக்க? மேலும் வம்பிழுக்க, ஒன்னா என அவளை துரத்த ஆரம்பித்தாள். நான் என்னடி பண்ண? உனக்கு யாரு கனிஷ்கா குஷ்கான்னு பேரு வச்சது? எனக்கு அந்த பேரை சொல்லும் போதெல்லாம் குஸ்கா ஞாபகம் தான் வருது. நீயும் குஸ்கா கலர்ல வேற இருக்கியா? சத்தியமா உனக்கு அந்த பேரை பக்காவா பொருந்தும் என கேலி செய்தவாறே கனிஷ்காவின் கையில் சிக்காமல் ஓட, அத்த என சினுங்கினாள் கனிஷ்கா. அடியே பிள்ளைய ஏண்டி வம்பிழுக்கிற? ஆரஞ்சம்மாள் அதட்ட, ஏன் அத்தை பண்ண நான் கிண்டல் பண்ணுவேன், உனக்கு என்ன கிழவி? ஏன் உரிமை இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. என்ன அத்த? ரோகிணியை பார்த்து கேட்டாள். ஆமாண்டி செல்லம், உனக்கு இல்லாத உரிமையா? இவளும் பையனா பிறந்திருக்கலாம். என் செல்ல மருமகளையும் கட்டி வச்சு என்னோட வச்சிருப்பேன். மீண்டும் அவளை கொஞ்சம், அப்பாடா நான் தப்பிச்சேன். இல்லனா இந்த குண்டச்சி சோறு சாப்பிட நான் நாள் முழுக்க நாயா உழைக்கணும். நல்ல வேலை தப்பிச்சேன் என்றவளை முறைத்த மதி, ஏன் அருமை உனக்கு இப்ப தெரியாதுடே. நீ உன் புருஷனுக்கு ஆக்கி ஆக்கி போட்டு அடுப்படியில கறியா வேலை, அப்ப யோசிப்பேன், பேசாம பையனா பிறந்து அத்த மகளையே கட்டி இருக்கலாம்னு. இது நடக்குதா இல்லையான்னு பாருடி சபதமிட அவளோ அவளுக்கு பழிப்பு காட்டினாள். இவர்கள் அலும்பலை கண்டு சிரித்த ரோகிணி தெய்வானையிடம், தெய்வான, நானும் கேட்டுட்டே இருக்கேன், பதிலையே காணோம். எங்கடி என் மருமக மக அண்ணனோ 3 பேரையும் காணோம், எங்க போயிருக்காங்க? அவங்களா ரோகிணி, கேஸ் விஷயமா கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, இன்னைக்குதான் தீர்ப்பு என்று சொல்லி பெருமூச்சு விட்டபடி ரோகிணியோ பயந்து விட்டு, என்ன தெய்வான சொல்ற, என்ன கேஸு, என்ன தீர்ப்பு, யாருக்கு என்ன பிரச்சனை பதறிப்போய் கேட்க, அப்போதுதான் தான் வாய்விட்டதை எண்ணி நாக்கை கடித்தார். மதி தன் தலையில் அடித்துக்கொள்ள தெய்வானை என்ன சொல்லி சமாளிக்க என என்ன என்ன தெய்வான அமைதியா இருக்க, யாருக்கு என்னாச்சு, எதுக்கு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க சொல்லு எனவும் தெய்வானை தன் மாமியாரை பார்க்க அவரும் சொல்லும்படி சொல்ல வேறு வழியின்றி அனைத்தையும் கூறி முடித்தார். அதிர்ச்சியில் இருவரும் வாயடைத்து போனார்கள். என்ன தெய்வான சொல்ற, ஏன் மருமக முகத்துல ஆசிட் அடிச்சிட்டாங்களா? ஐயோ, ஏன் குழந்தை எப்படி அதை தாங்கினாலோ? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா நீங்க? தூரமா இருந்தா ஒருவனு இல்லாமையா போயிடுவோம். என் மருமக எவ்வளவு கஷ்டப்பட்டாலோ அவ கூட இருந்து துக்கத்து கூட பகிர முடியாம பண்ணிட்டீங்களே. அப்பவே என் மருமகளை சென்னைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். என்னோட அனுப்பியிருந்தா இந்நேரம் என் மருமகளுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? என் மருமக மனசெலவுல கூட யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டாளே, அவளுக்கா இப்படி நடக்கணும் என்று அழுது கரைய தெய்வானையும் உடன் சேர்ந்து அழுதார். ஏம்மா, நாங்க உயிரோடு தானே இருக்கோம், ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அப்படியா அநியாயமா போயிட்டோம். சொந்த அத்தக்காரி கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு இருந்துட்டீங்களே. இன்னைக்கு நான் வரலனா எனக்கு இன்னைக்கு உண்மை தெரிஞ்சிருக்காது, அப்படித்தானே? ஆதங்கத்தை கொட்ட, அப்படி இல்லத்தா, நீ ஏன் அங்க தனியா இருந்து கஷ்டப்பட்ட? இதுல நாங்க இத வேற சொல்லி நீ இன்னும் நோகவா? ஊரடங்கு போட்டு யாரையும் வெளியில வர விடாம பண்ணிட்டான். போதாக்குறைக்கு கொரோனா வேறத்தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. எங்கேயும் போகவும் முடியல, வரவும் முடியல. உயிரோட இருக்கிறதே பெருசுன்னு நினைக்கிற அளவுக்கு உலகமே வந்துடுச்சு. நீயே வயசு பண்ண வச்சு தனியா கஷ்டப்படுற. இதுல இதையும் சொல்லியிருந்தா உன் மனசு முழுக்க இங்கதான் இருக்கும். ஆம்பளை துணை இல்லாம உன்னால இங்க வந்திருக்க முடியாது. எல்லாம் யோசிச்சுதான் சொல்லாம விட்டோம் என்று சமாதானம் செய்தார். இருந்தும் அவர் சமாதானமாகவில்லை, கத்திக்கொண்டே இருந்தார். எல்லாரும் எல்லாம் சொல்லி பார்த்தாலும் கோவத்திலே அவர் இருக்க, கேஸ் முடிந்து மூவரும் வர ரோகிணியின் கத்தல் வாசல் வரை கேட்க பயந்தபடியே உள்ளே வந்தனர். இருவரையும் கண்டு முறைத்தவர் தன் மருமகளின் முகத்தைக் கண்டு நொறுங்கிதான் போனார்.
சுடர்மா அவள் கன்னத்தை வருடி, வலிக்குதாடா? இல்லத்த, பட்டு போச்சு எனவும் வெடித்து அழுதார். என் மருமகளை இப்படி பார்க்கவா இங்க வந்த? நெஞ்சை பிடித்து கதற அவரை சமாதானம் பண்ணுவதற்குள் நாக்கு தள்ளியது அங்கிருப்பவர்களுக்கு. மா, இப்போதான் அவ எல்லாத்தையும் மறந்து இருக்கா. நீ அழுத அவளை மேல அழ வைக்காத, அமைதியா இருமா எனவும் அவனுக்கு ஒரு அடி கன்னத்தில் விழுந்தது. மா கன்னத்தில் கை வைத்து நிற்க மதி கனிஷ்கா இருவரும் சிரித்தனர். அவர்களை முறைத்துவிட்டு, ஏமா அடிச்ச? பின்ன கொஞ்சனமா உன்ன? ஏண்டா எங்ககிட்ட சொல்லல? இவங்க தான் மறைச்சாங்கனா நீயுமா? எதுக்குடா இங்க வந்த? சுடர் கொஞ்ச நாளா சரியில்லை, அங்க போய் என்னன்னு பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன். இங்க வந்த உண்மைய தெரிஞ்சுக்கிட்ட நீ ஏண்டா சொல்லல? காட்டு கத்தலாக கத்த அவனோ, மா முதல்ல அவ பிரச்சனைய முடிச்சிட்டு அப்புறமா உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தம்மா. இப்ப மறைச்சதுக்கே என்ன அடிக்கிறியே. ஆரம்பத்துல இருந்தே மறைச்ச மாமாவை என்னன்னு கேளு. அவரை எதுவும் கேட்காம என்னையே அடிக்கிற நீ என கதிரை வாங்க மாட்டிவிட்டான். வேடிக்கை பார்த்தவன் மேல் ஓணானை விட்டது போல விதி விதிர்த்து நின்றார். அட சண்டாளா, ஏண்டா என்ன மாட்டிவிட்ட என்பது போல அவனை முறைக்க அவனோ அவருக்கு பழிப்பு காட்டினான். அவருதான் என்ன சொந்த தங்கச்சியாவை பார்க்கலல, அவர் மனைவியோட சொந்தமா தானே பாக்குறாரு, அப்ப எப்படி சொல்லுவார் என அவரும் முகத்தை சிலுப்பி சொல்ல, ஐயோ தங்கச்சி, அப்படியெல்லாம் நான் நினைக்கலமா. எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இருந்தா கூட இவ்வளவு பாசம் இந்த குடும்பத்து மேல வச்சிருக்குமா தெரியலமா. உன்ன நான் என் மனைவி சொந்தமா என்னைக்கும் பார்த்தது இல்லடா, நெசண்டா என கண் கலங்க தன் தமையனின் கண்ணீர் ரோகிணி பதற வைக்க, அண்ணா தப்பா எடுத்துக்காதீங்க, பிள்ளைக்கு இப்படி நடந்ததை சொல்லாம விட்ட ஆதங்கம்தான் அண்ணா என்று அவரும் மூக்கை சிந்த அவரை எப்படி சமாதானம் செய்ய என அனைவரும் யோசிக்க அவரை அணைத்த சுடர், உங்க அன்பு எனக்கு கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணனோ, எனக்காக நீங்க சிந்துற கண்ணீர் என்னைக்கும் விலை மதிப்பற்ற பொக்கிஷம், அதை வீணாக்காதீங்க அத்தை. உங்க மருமக நிறையவே உடைஞ்சு போயிட்டா. நீங்களும் உங்க அன்பும் நம்ம குடும்பத்தோட அன்பும் தான் என்ன மறுபடியும் ஒட்ட வைக்கும். நீங்களே அழுது மேலும் என்ன உடைக்காதீங்க அத்தை எனவும் பதறியவர், இல்லடா இனி இத பத்தி பேச மாட்டேன் என அவளை இறுக அணைக்க அவர்கள் இருவரையும் சேர்த்தே கார்த்திக் அணைக்க மதியும் கனிஷ்காவும் அணைத்து கொள்ள மீதி இருந்த மூவரின் மனதும் நிம்மதி அடைந்தன. குடும்பம் மொத்தமும் அன்றைய நாளை மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் கழித்தனர். அன்று இரவே கார்த்திக்கின் எண்ணத்தையும் ஆரஞ்சு அம்மாள் கூறியதையும் கூறி ரோகிணி முடிவை அனைவரும் எதிர்பார்த்திருக்க அவரோ, இதுக்கு தானே நான் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தேன், நான் தான் எப்பவோ சம்மதம் சொல்லிட்டேனே, என்ன என்ன ஜாதகம் பார்த்து ஒரு நல்ல நாள்ல தேதி குறிப்போம். கல்யாணத்தை சிம்பிளா வச்சுட்டு ஒரு ரிசப்ஷன் போல வைப்போம். என்ன நான் சொல்றீங்க எனவும் எல்லாருக்கும் அதில் சம்மதம்தான். மறுநாளே ஜாதகம் பார்க்க அந்த ஜோஷியரோ இப்போது காலம் சரியில்லை, அதனால் 6 மாதம் கழித்தே கல்யாணத்தை வைக்க சொல்ல வேறு வழியின்றி அனைவரும் ஒத்துக்கொண்டனர். சென்னை காவல் நிலையத்திலிருந்து மிலானியை அலைபேசியில் அழைக்க அவர்களும் சமீபத்தில் வேல்முருகனை யாரோ கொன்று விட்டதாக கூற அதிர்ந்தாள். சுடரை அழைத்து கொண்டு சென்ற கார்த்திகிடம் விஷயத்தை சொல்ல அவனும் அதிர்ந்தான்.